அன்பு நேயர்களே வணக்கம். வழிபாட்டிலே ரொம்ப முக்கியமானது தீப வழிபாடு. மங்களகரமான காரியம் செய்யறோம்னா முதல்ல என்ன செய்வோம்? முதல்ல விளக்கு தான் ஏத்துவோம். இந்த விளக்கே நமக்கு பல மங்களங்களை தேடித்தரும். விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்களெல்லாம் நல்லதாக நடக்கட்டும் என்று ஒரு அருமையான பாட்டு கவியரசு கண்ணதாசன் பாடினார். இந்த விளக்கு பூஜை பண்றது இவைகளெல்லாம் ஒருவருடைய அமங்கலங்களை எல்லாம் களைந்து தோஷங்களை எல்லாம் நீக்கி அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை தருவது. காரணம், விளக்கு என்பது விளங்க வைப்பதில்லையா, நமக்கு தெளிவை தருவது, அறிவை தருவது, ஞானத்தை தருவது, எம்பெருமானை காட்டுவது. அதுதான் விளக்கினுடைய. ஏன்னா இருட்டுல போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டால், அதே தான் கருவறையிலேயே ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. அந்த விளக்குல கண்ட எண்ணெய்களை எல்லாம் போடக்கூடாது. விளக்கேற்றுவதிலே சில அம்சங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறோம்னா அஞ்சு முகமும் ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இரண்டு முகங்களாவது குறைந்தபட்சம் ஏற்றுவது என்பது அவசியமானது. அது சிறப்பானது, இது அவசியமானது. அதே போல திரிகள், அந்த திரிகளை கண்ட திரிகளை போடக்கூடாது. அழுக்கு துணியை கிழித்து திரியாக உபயோகப்படுத்தக்கூடாது. கழுவாத விளக்கு, விளக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் கூட தொடச்சிருக்க மாட்டாங்க. அந்த விளக்கு அப்படி ஏற்றக்கூடாது. கருகி போன திரியை வைத்துக் கொண்டு விளக்கை ஏற்றக்கூடாது. விளக்கு முழுமையாக எண்ணெய் தீர்ந்து போய் கரித்து அப்படியே அந்த திரியெல்லாம் அப்படியே சாம்பலாகி இருக்கும்படியான நிலையிலே அந்த விளக்கை ஏற்றக்கூடாது. இப்படி விளக்குக்கு நிறைய விஷயம் இருக்கும். அதே மாதிரி விளக்கை வெள்ளிக்கிழமை தேய்க்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை தேய்க்கக்கூடாது. இப்படி எல்லாம் பல விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த விளக்கு என்பது மகாலட்சுமிக்கு சமம். அதனாலதான் அந்த விளக்குக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் பூசுகின்றோம், பூக்களை சூட்டுகின்றோம். இன்னும் சொல்லப்போனா அந்த பிரதான விளக்கு பூஜை அறையில ஏற்றி வைக்கிற விளக்குல இருந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேயே வந்து சாம்பிராணி ஏத்துவாங்க, அதுலேயே வந்து வத்தி ஏத்துவாங்க, அதுல இருந்து கற்பூரத்தை, இவைகளெல்லாம் செய்யக்கூடாது. அதுக்கு தனியா தான் நம்ம வச்சுக்கணும். இல்லாட்டி அதற்கென்று இருக்கக்கூடிய அந்த வத்தி பெட்டி இருக்குது இல்லையா, அதன் மூலமாக நம்ம அதை பயன்படுத்தலாம். அல்லது அதுக்குன்னு ஒரு தனியா விளக்கு, அத தீபம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தூப தீபங்களில அந்த தீபம் தனியா நம்ம வச்சுக்கிட்டு அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்படி பல விஷயங்கள் விளக்குல இருக்கு. விளக்கு எத்தனை விளக்கு ஏத்துறதுன்னா எல்லா இடத்துலயும் விளக்கு ஏத்துறது நல்லதுதான். ரொம்ப முக்கியமான இடம் சொல்றேன் பாருங்க. முன்னாடி பின்னாடி, நடுக்கூடம், பூஜை அறை, வெளி மாடம், இது தவிர மிக முக்கியமாக சமையலறை. இந்த சமையலறையிலே விளக்கேற்றி வைத்து அந்த உணவை தரக்கூடிய, ஏன்னா அது யாக குண்டம் மாதிரி.
அதுக்கான அதனாலதான் அந்த இப்ப நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். நீங்க பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாணத்தினாலே அந்த அடுப்பை மெழுகுவார்கள், அந்த அடுப்பின் மேல கோலம் போடுவார்கள். ஒரு பூஜை அறையில செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் அந்த அடுப்புக்கு செய்வார்கள். காரணம், வழிபாடு என்பது மனதை பக்குவப்படுத்தி இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது. அங்கே உணவை பக்குவப்படுத்தி நமக்கு பிரசாதமாக தருவது. நம்ம பிரசாதம்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு நம்ம அதை ஆகுதியா தர்றோம். அப்போ அந்த இடம், அங்க ஒரு நெருப்பு, இங்க ஒரு நெருப்பு. அந்த அக்னியிலே சமைக்கப்பட்ட உணவை எடுத்து இந்த அக்னியிலே போட்டு நம்முடைய உடலும் உள்ளமும் வளர்கிறது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அத்தனை விஷயங்கள் இருக்கு. அதனால அந்த இடத்துல கட்டாயமா ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் நீங்க பூஜை அறையில ஒரு விளக்கு, வெளியில மாடத்துல ஒரு விளக்கு, இந்த ரெண்டு விளக்கு கட்டாயமா இருக்கணும். அது கிழக்கு நோக்கி இருக்கணும். சில பேர் டைரக்ஷன் தெரியாம வச்சிருவாங்க. கிழக்கு நோக்கி தான் வைக்கணும், தெற்க நோக்கி வைக்கவே கூடாது. சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெற்கு வடக்கு கிழக்கு தெரியாது, ஏதாவது ஒரு இடத்துல எரிஞ்சா சரதானிட்டு. ஏன்னா அது யமனுடைய திசை. தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றலாம், அதற்கென்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளிலே நீங்கள் விளக்கு ஏற்றலாம், சில சந்தர்ப்பங்களிலே ஏற்றலாம். அதை பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களிலே சூரியன் உதிக்கின்ற திசையான அந்த கிழக்கு திசையை நோக்கி ஏற்றுவதுதான் நல்லது. அதாவது அந்த திரி அந்த இடத்துல இருக்கணும். தீபத்தினுடைய சுடர் எல்லா திசைகளுக்கும் தான் போகுது. அது பரமாத்மா எங்கும் பறந்திருப்பது போல அந்த சுடரானது எல்லா இடத்துலையும் தான் பரவி நிற்குது. ஆனா அந்த திரி இருக்குது இல்லையா, அந்த திரி, அந்த திரியினுடைய முனை அது கிழக்கு நோக்கியவாறு இருப்பது நல்லது. ரெண்டு விளக்கு முக்கியம்னு சொன்னேன். அந்த ரெண்டு விளக்குல ஒரு விளக்கு வெளியில மாடத்துல ஏற்ற வேண்டியது. அது வெளியில வெளிச்சம் காட்டும். படியில ஏறி வர்றவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வெளிச்சம் காட்டும். அதுக்கு புற விளக்கு அப்படின்னுட்டு பேர். பூஜை அறை, நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய அறைக்கு பேர் தான் பூஜை அறை. இங்கதான் பரமாத்மா இருக்கிறாரு. அதே மாதிரி உள்ளத்தில தனியா இருக்கக்கூடிய ஒரு அறைக்கு பூஜை அறைன்னுட்டு பேர். அது இறைவனுக்கு உரிய வழிபாட்டுக்குரிய அறை அது. அந்த அறையிலே ஒரு விளக்கு ஏற்றி வைத்தால் அதுக்கு அகவிளக்கு என்று பெயர். இந்த புற விளக்குங்கிறது வெளியில மாடத்துல திண்ணையில ஏத்துறது. இது வந்து பூஜை அறையில ஏத்துறது. அந்த விளக்கை ஏற்றும் பொழுது வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த அகவிளக்கை ஏற்றுகின்ற பொழுது அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் தந்த நான் என்று சொல்லி ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு இந்த திருநெடுந்தாண்டகத்தை வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி வைத்த பிறகு சொன்னால் அந்த பரமாத்மாவை ஜோதி ஸ்வரூபமாக இந்த விளக்கோடு தரிசிக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த பாசனம் என்ன தெரியுமா? மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய். பெருமாளே விளக்கொளியா தான் இருக்கிறாராம். பெருமாளுக்கு எத்தனையோ பேர் இருக்கு. காஞ்சிபுரம் பக்கத்துல திருத்தண்கான்னுட்டு இருக்கு. அந்த பெருமாளுக்கு விளக்கொளி பெருமாள்னுட்டு பேர், தீப பிரகாசர் என்னட்டு பேர். வெளியில இருக்கக்கூடிய இருட்டையெல்லாம் தானே ஜோதியாய் தோன்றி மறைத்தார். அண்டமாம் எண்டிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதி நின்னையே பரவுவேனேங்கிற. அதுதான் இந்த திரு நெடுந்தாண்டகத்துல சொல்றார். மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் முன்னுருவாய் முன்னுருவில் பிணிமுப்பு இல்ல பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாதெண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் ஜோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடியன் தலைமேலவே. அதுல ரெண்டு இடத்துல சொல்றார், விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய். அப்புறம் என்ன சொல்றாரு? பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் ஜோதி என்கிறார். அப்ப பெருமாளே ஜோதி ஸ்வரூபனாக இருக்கிறார். அப்படி நம்மாழ்வார் கூட இதைத்தான் சொல்றார். நீசனேன் நிறைவொன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரன்சுடர் ஜோடி என்கிறார். அந்த ஜோதியை இந்த விளக்குகள் ஏற்றி நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். அப்ப ரெண்டு விளக்கு கட்டாயமாக ஏற்ற வேண்டும். ஒன்று உள் இருள் அகல, இன்னொன்று வெளி இருள் அகல. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் இருக்கு. பிராயச்சித்தமா நீங்க விளக்கு ஏத்துறீங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அகல் விளக்குகள் புதுசா சின்னதா ஒரு நாற்பத்தைந்து விளக்கை வாங்கி ஒவ்வொரு நாளும் ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் பூஜை அறையிலே சிறப்பு விளக்காக, ஏற்கனவே இருக்கிற விளக்கு வேற, இந்த சிறப்பு விளக்காக அன்னாடம் கொஞ்சம் நெய்யையும் புது திரி புது திரியையும் நெய்யையும் போட்டு அந்த விளக்கை குறைந்தபட்சம் ஒரு முகூர்த்த காலமாவது நீங்கள் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு அதை தனியாக வைத்துக் கொண்டு அடுத்த விளக்கிலே அடுத்த நாள் அடுத்த திரி போட்டு ஏற்ற வேண்டும். இந்த நாற்பத்தைந்து நாளும் ஆன பிறகு இந்த விளக்குகளை எல்லாம் நீரிலே கரைத்து விட வேண்டும். இந்த விளக்கை வந்து நீரிலே நீரிலே கரைக்கின்ற பொழுது உங்களுடைய எல்லா விதமான பாபங்களும் கரைந்துவிடும். இது ஒரு பெரியவர் சொன்ன ஒரு வழி. அதுக்கெனே அந்த சுடாத விளக்குகள் சிலதெல்லாம் அவங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்க, நீர்ல கரையிற மாதிரி. அந்த விளக்குகளா பார்த்து கொண்டு வந்து ஏத்தனோம்னா நமக்கு இது சாத்தியமாகும். இந்த பாசுரத்தை விளக்கேற்றும் போது சொன்னால் உங்கள் வாழ்விலே பெருமாள் விளக்கேற்றி வைப்பார், உங்களுக்கு நல்ல ஒரு காலம் விடியும். அதற்காகத்தான் இந்த பதிவு.